உலகிலேயே இளம் வயதில் யோகா ஆசிரியரான எட்டு வயது சிறுமி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். உலகிலேயே இளம் வயது யோகா ஆசிரியர் பட்டம் பெற்ற கோவையை சேர்ந்த எட்டு வயது சிறுமி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவையை அடுத்த கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த லியோ சுதா ஆகியோரின் மகள் லிசா சாம்சன். எட்டு வயதே ஆன இவர் தனது நான்கு வயது முதல் யோகா கற்று வந்துள்ளார். தொடர்ந்து நான்கு வருடங்களாக யோகா செய்து வந்த சிறுமி லிசா ஒரு கட்டத்தில் அனைத்து ஆசனங்களையும் முறையாக கற்று தேர்ந்துள்ளார். அதன் பிறகு வீட்டில் தினமும் யோகாசனங்களை செய்து வந்த அவருக்கு தனது யோகா ஆசிரியரும் பிரபல யோகா சாதனையாளருமான வைஷ்ணவியைப் போல நாம் ஏன் மற்றவர்களுக்கு யோகா கற்றுக் கொடுக்க கூடாது என்கின்ற எண்ணம் வந்துள்ளது. தொடர்ந்து அதற்கென முறையான யோகா பயிற்சிகளை கற்றுக்கொண்டு கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள பிரபல யோகா அகாடமி யோகா மையத்தில் இணைந்து யோகா ஆசிரியராக மாறுவதற்கான பயிற்சிகளை லிசா கற்று வந்தார். இவ்வாறு இருநூறு மணி நேர பயிற்சிக்கு பிறகு சிறுமி லிசா யோகா ஆசிரியர் பட்டம் கடந்த ஜூன் மாதம் வழங்கப்பட்டது. உலகிலேயே எட்டு வயதில் யோகா ஆசிரியர் பட்டம் பெற்ற முதல் சிறுமி என்ற பட்டம் பெற்றார். இதுகுறித்து தகவலறிந்த ரஷ்யாவை சேர்ந்த யூனியன் உலக சாதனை புத்தக நிர்வாகிகள் அவரை தொடர்பு கொண்டு அவரது சான்றிதழ்களை உறுதி செய்தனர். இதையடுத்து யூனியன் உலக சாதனை புத்தகத்தில் உலகிலேயே இளம் வயது யோகா ஆசிரியராக சிறுமி லிசா பெயரும் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து சிறுமி லிசா கூறுகையில், எனது யோகா ஆர்வத்துக்கு எனது பெற்றோர் எனவும் குறிப்பாக எனது யோகா ஆசிரியரான வைஷ்ணவிதான் காரணம் என கூறிய அவர், என்னைப் போலவே சிறுவயது முதல் செய்த சாதனைகளை பார்த்தே எனக்கும் யோகா செய்வதைப் போலவே அதை கற்றுக் கொடுப்பதிலும் ஆர்வம் ஏற்பட்டதாக கூறினார். சிறுமி யோகா ஆசிரியராக கற்றுத்தருவதை வயது வித்தியாசமின்றி பலரும் அவரிடம் யோகா பயிற்சி பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நான் கோயம்புத்தூர் மாவட்டம் கருமத்தம்பட்டியிலேருந்து வரேங்க. யோகா வைஷ்ணவி அவங்கள பார்த்து தான் எங்களுக்கு இந்த பாப்பா என்னோடய பொண்ணுக்கு வந்துட்டு யோகா வந்து சேர்த்தி விட்டோம். அதாவது அஞ்சு வயசில் சேர்த்தி விட்டோம். இப்போ கடந்த மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒன் இயருக்கு முன்னாடியே வந்துட்டு யோகா டீச்சருக்கான கோர்ஸ் முடிச்சிட்டாங்க அவங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட் கிடச்சிருக்குதுங்க. வேர்ல்டு யூனியன் ரெக்கார்ட்லேருந்து எங்களுக்கான சர்டிஃபிகேட் கிடச்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கிளாஸ் எடுப்பாங்க, ரெகுலராகவே கிளாஸ் எடுத்துகிட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு மணி நேரம் ஆகிற அளவுக்கு கிளாஸ் எடுத்து அந்த டீச்சிங் கோர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. சொல்லியும் கா காட்டுவாங்க. அதே மாதிரி புரியாதவங்களுக்கு எந்த வகையில் சொல்லிக் கொடுக்கணுமோ இல்லை இவங்களே செஞ்சும் காட்டுவாங்க சார்.
என் பேர் லிசா சாம்சன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யோகா பண்ணிட்டு வரேன். நான் யோகா பண்ணிட்டு வரனால எனக்கு நான் வைஷ்ணவி அக்கா பார்த்து தான் பண்ணிட்டு வரேன். யோகாசனால கண்டபண்டம், சக்ராசனா, chin stand, full hand balance, half hand balance இது எல்லாமே பண்ணிட்டு வரேன். நான் யோகா டீச்சர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி தருவேன். நான் செய்கிற மாதிரி அவங்களும் செய்வாங்க. வாயிலையும் சொல்லி தருவேன், செஞ்சு காமிப்பேன். அவ்வளோதான்.